கோவையில் உள்ள தனியார் குழந்தைகள் காப்பகத்தில் பெல்டால் சிறுவனை கொடூரமாக தாக்கும் நபர், அதிர்ச்சியை ஏற்படுத்தும் செல்போன் வீடியோ காட்சிகள். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் கோவையில் பல்வேறு தொழில் நிறுவனங்கள் உள்ளன. பல லட்சக்கணக்கான மக்கள் வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்தும் குடும்பத்துடன் தங்கி தொழில் கூடங்களில் தொழிலாளர்களாகவும் தொழில்களும் செய்து வருகின்றனர். தொழில் துறைகள் ஒருபுறம் வளர்ந்து வரும் நிலையில் அதற்கேற்ப பல்வேறு மோசடிகளும் நாளுக்கு நாள் அரங்கேறி வருகின்றது. இந்நிலையில் குழந்தைகள் காப்பகம் என்ற பெயரில் பதிவு செய்து குழந்தைகளுக்கு உணவு, உடைகள் அளிக்க வேண்டும் என்று கோவை மாவட்டம் முழுவதும் தொழில் நிறுவனங்கள் வீடுகளுக்கு சென்று நன்கொடைகள் என்ற பெயரில் வசூலில் ஈடுபட்டு வருகின்றனர் சிலர். இதைத் தொடர்ந்து கோவை மாவட்டம் சர்க்கார் சாமக்குளம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கோட்டைப்பாளையம் பகுதியில் கிரேசி ஹாப்பி ஹோம் ட்ரஸ்ட் என்ற பெயரில் தனியார் காப்பகம் உள்ளது. தாய் தந்தை இல்லாத ஆதரவற்ற சுமார் 26 குழந்தைகளை பராமரிப்பதாக கூறப்படுகின்றனர். அங்கு குழந்தை ஒன்றை அங்குள்ள நபர் ஒருவர் பெல்டால் கொடூரமாக தாக்கும் செல்போன் வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் உரிய விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே தாய் தந்தையரை இழந்து ஆதரவற்று தவிக்கும் அந்த குழந்தைகளின் எதிர்காலம் பயனுள்ளதாக அமையும் என்பது அனைவரின் கருத்தாக உள்ளது.
மேலே ஏறி பார்க்க சொன்னாங்க. கையெடு. நீ கையெடு. கையெடு. மேலே ஏறி. சத்தம் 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 சத்தத்தை நிப்பாட்டு, வாய் நிப்பாட்டு. மேலே ஏறி பார்க்க சொன்னியா? மேலே ஏறி பார்க்க சொன்னியா?